வணக்கம். ட்ரிபிள் அகாடமி ஜோராஸ் வரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு ஜாதகமும் வாழ்க்கையும். நம்மளுடைய ஜாதகமும் வாழ்க்கையும் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த தலைப்பு. ஒரு சின்ன தலைப்பு தான், அவேர்னஸ் பதிவு மாதிரின்னு வச்சுக்கலாமே. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனிடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் eight double six eight one four eight three four two இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture basic Siddha B S S central government approved one year உள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனிடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். ஜாதகமும் நமது வாழ்க்கையும். ஜாதகம், ஜோதிடம் எல்லாமே ஆன்மீகத்தோடு சம்பந்தப்பட்டவை தான். அது எந்த வகையிலும் அன்றாட வாழ்க்கையின் பிரச்சனைகளை தீர்த்து வைக்காது. அன்றாட பிரச்சனையை சமாளிப்பதற்கு அறிவு மதி கொடுக்கப்பட்டிருக்கிறது நமக்கு. அந்த அறிவை பலப்படுத்தி கொண்டால் தனக்குரிய எதிர்காலத்தை நிர்ணயித்து விட முடியும். ஒருவர் எடுத்ததற்கெல்லாம் ஜோதிடம் பார்த்து கொண்டிருந்தாலோ நாள் நட்சத்திரம் பார்த்து கொண்டிருந்தாலோ அவருடைய செயல்களில் தடைகள் தான் ஏற்படும். நாளை பார்த்து கொள்ளலாம், இன்று நாள் நன்றாக இல்லை என்று நினைக்கின்ற பொழுது பல வாய்ப்புகள் அவர்கள் கண்ணுக்கு தெரியாமலே போய்விடும். ஜோதிடம் சில முக்கிய நேரங்களில் மட்டும் பார்க்கலாம். ஒரு வியாபாரத்தை தொடங்கப் போகின்றோம், திருமணம் செய்ய வேண்டும், அதற்கு ஒரு நல்ல முகூர்த்தம் பார்க்க வேண்டும், இதற்கெல்லாம் ஜோதிடம் பார்க்கலாம். முந்தைய காலங்களில் மிக முக்கியமான விஷயங்களுக்கு மட்டுமே ஜோதிடத்தை பார்த்தார்கள். ஐம்பது வருடங்களுக்கு முன்னர் திருமணம் பொருத்தங்கள் குறித்து பெரிய அளவில் நம்முடைய முன்னோர்கள் கவலைப்படவில்லை. அவர்கள் பார்த்த பெண் பெரும்பாலும் அவர்களுக்கு தெரிந்த பெண்ணாகவே இருக்கும். அதே போல பெண் வீட்டாருக்கும் பையனை பற்றி நன்றாக தெரிந்திருக்கும். அதனால் அவனுடைய குணநலன்கள் எல்லாம் அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். இந்த பையனுக்கு இந்த பெண் என்பதை அவர்கள் எளிதாக நிச்சயித்து திருமணத்தை நடத்தி விடுவார்கள். தற்போதைய சிரமங்கள் அந்த காலத்தில் கிடையாது. மிக முக்கியமான மனப்பொருத்தம் மட்டுமே பார்க்கப்பட்டது. அந்த மனப்பொருத்தம் இருந்துவிட்டால் எல்லா பொருத்தமும் அதில் அடங்கி விடுகிறது. திருமண பொருத்தம் பார்ப்பது என்பது இப்பொழுதுதான் மிக அதிகமாக இருக்கிறது. இதில் சாதகத்தை விட பாதகம் அதிகமாக இருப்பதையும் நடைமுறையில் நாம் பார்க்கிறோம். பெரும்பாலான ஜோதிடர்கள் மேம்போக்காக பார்த்துவிட்டு சேரக்கூடிய ஜாதகத்தை சேராத ஜாதகமாகவும் சேராத ஜாதகத்தை சேரக்கூடிய ஜாதகமாகவும் சொல்லிவிடுவதால் குழப்பங்கள் நேர்ந்து வாழ்க்கை கெட்டு வழக்கு மன்றம் வரை போய் நிலை ஏற்பட்டு விடுகிறது. அதை விட முக்கியம் குணம், குடும்ப பின்னணி இவைகளையெல்லாம் பின்னுக்கு தள்ளப்பட்டு என்ன வேலையில் இருக்கிறான், என்ன சம்பளம் வாங்குகிறான் என இரண்டும் நிறைவடைந்து விட்டால் குணங்கள் சற்று ஏறுமாறாக முன்ன பின்ன இருந்தாலும் கூட போக போக சரியாகிவிடும் என நினைத்து திருமணம் செய்வதுண்டு. பின்னால் அவஸ்தைப்படுகிறார்கள். இதில் இன்னொரு விஷயமும் உண்டு. பெண் அல்லது பையன் பிடித்து விட்டது, எப்படியாவது சம்மந்தத்தை முடித்து விட வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டு ஜாதகம் சரியாக இல்லாவிட்டாலும் கூட வெவ்வேறு ஜோதிடர்களிடம் தொடர்ச்சியாக காட்டி எந்த ஜோதிடர் ஜாதகம் சரியாக பொருந்துகிறது என்று சொல்கிறார்களோ அதையே வேதவாக்காக கொண்டு முடித்து விடுகின்றார்கள். சில விவாகரத்து தம்பதிகளில் ஜாதகம் பார்த்துதானே கல்யாணம் முடித்திருப்பீர்கள் என்று கேட்டால் இரண்டு ஜோதிடர்கள் வேண்டாம் என்றனர். ஒருவர் தாராளமாக செய்யலாம் என்று சொன்னார், எல்லாம் சரியாகிவிடும் என்றார் என ஜோதிடர் மேல் பழியை தூக்கி போட்டு விடுவார்கள். ஒரு ஜாதகத்தை பல்வேறு வெவ்வேறு ஜோதிடர்கள் வேறு வேறு பலன்கள் சொல்கிறார்கள் என்றால் அதில் இருக்கும் குழப்பத்தை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு ஒரே தீர்வு, அங்கு விசாரித்து பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பிடித்துவிட்டு இரு வீட்டாருக்கும் பிடித்துவிட்டால் தாராளமாக செய்யலாம். தோஷம் என்று சொல்லி ஜாதகங்களை கழித்து கட்டி ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல் திருமணம் தள்ளி போய் வாழ்க்கையே சிரமமாகி விடுவதையும் நாம் கண்கூடாக இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே போலவே பெண் வீட்டார் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயது ஆகியும் கூட ஜாதகம் சரியில்லை, அமையவில்லை என்று காத்திருந்து காத்திருந்து பெண்ணுக்கு வயது ஏறுவதை பற்றி கூட கவலைப்படாமல் இருப்பதையும் நாம் பார்க்கத்தான் முடிகிறது. ஐம்பது வருடங்களுக்கு முன் கல்யாணம் ஆகாத ஜாதகங்கள் என்பது மிக மிக அபூர்வமாகத்தான் இருக்கும். வேலை பார்ப்பவர், விவசாயம் பார்ப்பவர், கடை வைத்திருப்பவர், கூலி வேலை செய்பவர் என்று எல்லோருக்கும் அன்று திருமணம் ஆனது. அப்போது இந்த தோஷங்கள் எல்லாம் வேலை செய்யவில்லை. இந்த தோஷம் எங்கே போனது? பெண்களுக்கு இருபத்தி நாலு இருபத்தைந்து வயதுக்கு திருமணமாகி குழந்தை பெற்று விடுவார்கள். இருபத்தைந்து வயது என்பது அன்றைய காலகட்டத்தில் அதிகமான வயதாக கருதப்படும். அதனால் குறிப்பிட்ட காலத்தில் குழந்தைகள் பெற்று அந்த குழந்தைகளை நன்கு வளர்த்து தங்கள் காலத்திற்குள் பேரன் பேத்திகளை பார்த்து நிறைவு வாழ்க்கை வாழ்ந்தார்கள். இன்று நாற்பது வயதில் திருமணமாகி குழந்தை பேறு தள்ளி போய் பிறகு என்னென்னமோ வைத்தியம் பார்த்து ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வயதில் குழந்தைகளை பெற்று அந்த குழந்தை இருபத்தி ஐந்து வயது ஆவதற்குள் போதும் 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 என்று ஆகிவிடுகிறது. இதற்கெல்லாம் காரணம் ஜோதிடமா ஜாதகமா? நிச்சயமாக இல்லை, இல்லவே இல்லை. அது இருக்கிற மாதிரி தான் இருக்கிறது. அப்போதெல்லாம் எந்தெந்த கிரகங்கள் இருந்தனவோ அதே கட்டத்தில் அந்தந்த கிரகங்கள் இப்போதும் இருக்கின்றன. ஆனால் நம்முடைய மனம் வேறு மாதிரியாக வேலை செய்கின்றது, ஜாதகமும் வேறு மாதிரியாக வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. ஜாதகத்தில் மிக நுட்பமான விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஜாதகத்தில் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், ஆனால் நம்முடைய மனதை மிக பலமாக வைத்துக்கொண்டு எப்போதும் நேர்மறை சிந்தனைகளோடு இருந்தால் நமக்கு எதிர்மறையாக செயல்படும் கிரகங்கள் கூட அடக்கி வாசிக்கும். அதற்கு நாம் செய்ய வேண்டியது நல்ல சிந்தனை, தெய்வ பக்தி, ஜோதிடத்தை மதிக்க வேண்டுமே தவிர ஒவ்வொரு நிமிடத்திற்கும் பார்த்து கொண்டு அதனை ஒட்டி நம்முடைய செயல்களை அமைத்துக் கொள்ள கூடாது. இதைவிட இன்னும் ஒரு விஷயம், நம்முடைய வாழ்க்கை என்பது இறைவனால் ரகசியமாக நமக்கு அளிக்கப்பட்ட வரமாகும். ஒரு திரைப்படத்தை பார்க்கிறீர்கள், கதையை பக்கத்திலிருந்து ஒருவர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். இப்ப கதாநாயகன் வருவான் பாருங்களேன், இப்பொழுது வில்லன் வருவான், இரண்டு பேருக்கும் சண்டை நடக்கும், வில்லனை கதாநாயகன் ஜெயித்து விடுவான், அப்பொழுது கதாநாயகி வருவாள், இப்பொழுது பாட்டு ஒன்று வரும் என்று பக்கத்திலேயே இருந்து ஒருவர் சொல்லிக்கொண்டே இருந்தால் நீங்கள் படம் பார்க்க முடியுமா? அந்த படம் தான் பார்த்த மாதிரி இருக்குமா? அடுத்து என்ன நடக்கும் என்று தெரியாமல் நீங்கள் படம் பார்க்கும் பொழுது உங்களுடைய ரசனையும் ஆர்வமும் அதிகமாக இருக்கும். அந்த படத்தை முழுமையாக பார்த்து முடிக்கலாம். அதே போலத்தான் வாழ்க்கையும். நாளைக்கு என்ன நடக்கும், நாளை மறுநாள் என்ன நடக்கும் என்று திரும்ப திரும்ப ஆராய்ந்து கொண்டு இருந்தால் இன்றைய வாழ்க்கை ருசிக்காது. அப்படியே ஜாதகத்தில் சொன்னது சொன்னபடி நடந்தாலும் அதில் என்ன த்ரில் இருக்கும்? வாழ்க்கை ருசிக்காதே. எப்போதாவது மிகப்பெரிய குழப்பம், மன உளைச்சல் வருகின்ற பொழுது ஒரு தெளிவுக்காக ஜோதிடரை பார்த்து ஜாதகம் பாருங்கள், தவறில்லை. ஆனால் அதையே ஒவ்வொரு காரியத்திற்கும் பார்த்து கொண்டு இன்றைய வாழ்வை தொலைக்க வேண்டாம். நேற்றைய வாழ்க்கை உடைந்த பானை, நாளைய வாழ்க்கை மதில் மேல் பூனை, இன்றைய வாழ்க்கை கையில் உள்ள வீணை. வாழ்வை ரசித்து வாழுங்கள். நாளைய பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடுவோம். ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி.